அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/11/2025 SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நம்ம பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. 10 நாளில் கன்று போடக்கூடிய பழைய வர்க்க திருவுகும்பு அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத குவாலிட்டியான மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல கொம்பு தலைங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தான் தெளிவாக கறந்துருக்காங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு. இந்த மாதிரி டைப் மாடுகள் ரொம்ப எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுங்க. விலை 56,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.